ரஷ்யாவின் இராணுவ தளவாடங்கள் களஞ்சிய சாலை ஒன்றின் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் அங்கிருந்த வெடிபொருட்கள் வெடித்துச் சிதறியுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ரஷ்யாவில் உள்ள ஒரேனஸ் எனுமிடத்தில் ஆயுதங்கள் களஞ்சிய சாலை ஒன்று உள்ளது. அதிகாலை வேளை உக்ரைன் அந்த களஞ்சிய சாலை மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. கமிகாசே வகை ட்ரோன் மூலம் அந்த களஞ்சிய சாலையில் உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலால் தீப்பற்றி அங்கு களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த வெடிபொருட்கள் வெடிக்க துவங்கியுள்ளன. இரவு முழுவதும் அவை தொடர்ச்சியாக வெடித்துக் கொண்டே இருந்துள்ளன. இந்த தாக்குதலால் அந்த சேமிப்பகம் வெடித்து சிதற ஆரம்பித்ததை அடுத்து ரஷ்யாவின் ஆஸ்ட்ரோகஸ்ரே மாகாணத்தில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள சோல்டாகயே எனும் கிராமத்தில் வாழும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஐம்பது மைல் தொலைவில் உள்ள வேறொரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வெடி விபத்தால் எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது என்பது இதுவரை தெரியவரவில்லை. இதனிடையே ரஷ்யா அறுபத்தேழு நீண்ட தூர ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருப்பதாக உக்ரைனிய ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் தற்போதைய புதிய நடவடிக்கையாக இரவோடு இரவாக ரஷ்யா அறுபத்தேழு நீண்ட தூர ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் ஐம்பத்தெட்டு ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு இருப்பதாக உக்ரைனிய ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. இதன்போது உக்ரைனின் பதினோரு பிராந்தியங்களில் உள்ள வான் தடுப்பு சாதனங்கள் ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலை தடுத்து நிறுத்தியதாக உக்ரைன் வான் பாதுகாப்பு அமைப்பு அதன் டெலிகிராம் பக்கத்தில் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலின் போது சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன் பாகங்கள் உக்ரைனிய பாராளுமன்றத்தின் அருகில் விழுந்து கிடக்கும் புகைப்படங்களை அந்நாட்டு அதிகாரிகள் டெலிகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் உள்ள ஜபாலியா நகர்ப்புற அகதிகள் முகாமில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு தங்குமிடமாக செயல்படும் ஹலிமா அல் சதியா பாடசாலை வளாகத்தின் மீது முன்னெடுக்கப்பட்ட இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் சுமார் எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வளாகத்திற்குள் இருந்த ஹமாஸ் கட்டளை மையத்தை குறிவைத்தே தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே காசா நகரில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த தாக்குதலில் மேலும் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இன்று இடம்பெற்ற இஸ்ரேலிய தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு அதில் மேலும் இருபத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர்.